Friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பூனம் ஸ்டோன் சாரீ 300லேருந்து 375 ருபீஸில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ பூனம் ஸ்டோன்லேயே வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் தான் கோயிலுக்கு கட்டிட்டு போகக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரி டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் 200 ரூபாய் ரேஞ்சஸ்லேயே இருக்குங்க. இதில் நிறைய டிசைன்ஸ் இருக்குது பாருங்கள். இந்த சாரீ பாருங்கள், பூனம்லேயே ஸ்டோன் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. மைல்டு கலெக்ஷன்ஸ். இதுவும் 295 ரேஞ்சஸ். ஸோ இதில் கலர்ஸ் பாருங்கள், orange, pink, green, blue, light shade of ஒரு ப்ளூ, பிங்க், இந்த கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. இந்த சாரீ ரொம்ப நல்லா இருக்குங்க, சாஃப்டாகவும் இருக்குது. அதில் அழகாக ஸ்டோன் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க குட்டி குட்டியாக. 360 ருபீஸில் இருக்குது. ஸோ பிடிச்ச சாரீஸ்லாம் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நம்ம பிடிச்ச சாரீஸ்லாம் இங்கே எடுத்து வச்சுக்குவோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பூனம்லேயே வந்து ஸ்டோன் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ இது எல்லாமே ஒவ்வொரு வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸுங்க. இதெல்லாம் 290 ரேஞ்சஸ்லேயே இருக்குது. ஸோ எனக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ்லாம் நான் எடுத்து வச்சுக்கிட்டே வரேன். பூனம்லேயே வந்து இந்த மாதிரி பிளெயின் பூனமை விட இந்த மாதிரி கிளிட்டரி ஒர்க், ஸ்டோன் ஒர்க்ஸ்லாம் வச்சா கொஞ்சம் ஒரு கிளாஸி லுக் இருக்கும் அப்படின்றனால அப்படி எடுப்பாங்க. ஸோ இதில் ஒன்று எடுத்து பார்ப்போம். இந்த ப்ளூ நல்லா இருக்குது. ஸோ இது ஒன்று பார்ப்போம். இந்த ப்ளூவில் ஏற்கனவே ஒரு ப்ளூ எடுத்து வச்சுருக்கேங்க. ஸோ வேறு கலர் எடுப்போம், பிங்க் எடுப்போம். ஸோ வாங்க, இந்த 4 சாரி தான் இன்றைக்கி நான் வந்து பூனம் ஸ்டோனில் வந்து எடுத்து வச்சுருக்கேன். எல்லாமே 200 ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் தாங்க. இது மட்டும் 360, இது மட்டும் 360, ரெண்டும் 360, இது ரெண்டும் 200 ரேஞ்சஸில். ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். 200 ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன். இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் பார்க்கலாம். ஓகேப்பா. ஸோ இதெல்லாம் 200 ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய ஒரு variety of saree collection. So அடுத்த சாரீ பார்க்கலாம். இதே கொஞ்சம் டார்க்கர் ஷேட், லைட் ஷேட் நம்ம பார்த்தோம். இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது கொஞ்சம் டார்க்கர் ஷேடில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. இது முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் பார்த்துட்ருக்கோம்.
ஜாக்கெட் வந்து பிளைனாக தான் வரும், இந்த மாதிரி தான் வரும்.
ஓகேப்பா.
நீங்கள் தனியாக போட்டுக்கோங்க.
ஸோ டார்க்கர் ஷேடில் இன்னொரு டார்க்கர் ஷேடு இருக்குது.
அதே தான், அதே தான்.
ஸோ இது ப்ளவுஸ், இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன்.
சரி, இதை எடுங்க. ஒவ்வொரு குஞ்சு தான்.
ஓகேப்பா.
எடுத்து வைங்க, உங்க மகளை கூட்டிட்டு வாங்க.
ஸோ அடுத்த சாரீ இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுங்க. 360 ருபீஸில் இருக்கக்கூடிய வெரைட்டி. இன்றைக்கி நம்ம பூனம் ஸ்டஃப்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோன் ஒர்க் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம் நம்ம மதுரை Naachiyars இல்.
அப்படியே பாருங்க.
இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேப்பா. ஸோ இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம பூனம் வந்து ஸ்டோன் ஒர்க் கலெக்ஷன்ஸ் நம்ம மேலே இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் பார்த்தோம். கீழேயும் வந்து பார்த்திங்கன்னா பூனம் ஸ்டோன்ஸ் இருக்குங்க. நம்ம அதை பார்க்காம விட்டுட்டோம். ஸோ இதுலேயும் அதே டிசைன் தாங்க வருது. இந்த கலெக்ஷன் நம்ம பார்த்தோம். இந்த கலர் நல்லா இருக்குது பாருங்கள் அதில். ஸோ இந்த டிசைன் நல்லா இருக்குது. வாங்க இந்த ரெண்டு சாரியும் பார்த்துருவோம். ஸோ இதெல்லாம் வந்து எவ்வளோ ரேஞ்சஸில் இருக்குன்னு பார்ப்போம். இது எல்லாமே 290 ரேஞ்சஸில் தான் கொடுத்துருக்காங்க. இது 360 ரேஞ்சஸ். ஸோ ரெண்டு ரேஞ்சஸில் தாங்க இருக்குது. 290 360 ரேஞ்சஸில் தாங்க இருக்குது. ஸோ இந்த வெரைட்டி நம்ம பார்த்துட்டோம். இது எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த மூணு சாரியும் பார்த்துடலாம். பாப்பா பாப்பா காட்டுங்க. ஸோ இந்த மூணு சாரீ மட்டும்தான். இது மூணையும் பார்த்துடலாம். 360, இதுவும் 360-ஆக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். 290 தாங்க. ஸோ வாங்க பார்க்கலாம். Blue background with pink floral டிசைனில் வரனால பிங்க் பார்டர் லைன் கொடுத்துருக்காங்க. இது முந்தான,
அன்னைக்கு வந்து எடுத்தாங்க சேலை.
இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைனு. ஓகேப்பா. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது. என்னோடய ஃபேவரட் இந்த சாரீ தான். உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த சாரீ பார்க்கலாம். அழகான ஒரு எல்லோ வித் க்ரீன் காம்பினேஷன். இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் பாருங்கள். அந்த கிளிட்டரி ஸ்டோன் ஒர்க் ரொம்ப அழகாக தெரியுது. இதெல்லாம் ரெகுலர் வேருக்கு ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தாங்க. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இந்த டிசைன் நம்ம ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோவில் பார்த்துருக்கோம். இன்னும் அந்த இதில் வந்து கலர்ஸ் நிறையா இருக்குது. இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் சூப்பராக இருக்குது. தேங்க்ஸ்ப்பா. ஸோ இன்னைக்கு பார்த்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த மாதிரி வெரைட்டிஸ் ஒவ்வொன்றா பார்க்குறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸ், புது கலெக்ஷன்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.